தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
சுங்கை சிப்புட் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவும் நூற்றாண்டு விழாவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. பேரா சுங்கை சிப்புட்டில் உள்ள ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவும் ஆலய ஸ்தாபிதம் கண்டு நூறாம் ஆண்டு நிறைவு பெறும் விழாவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. இவ்விழா எதிர்வரும் பதினாறு ஆறு ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை மணி எட்டுக்கு மேல் ஒன்பது மணிக்குள் நடைபெற உள்ளது. இது ஆலயத்தின் ஐந்தாவது கும்பாபிஷேகமாகும். இந்த ஆலயம் ஸ்தாபிதம் கண்டு நூறு ஆண்டுகள் நிறைவு பெறுவதை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெறும் என்று ஆலய திருப்பணிக்குழு தலைவர் சங்கர் கணேஷ் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். அடியேன் சங்கர் கணேஷ், ஸ்ரீ சுப்பிரமணிய ஆலய சுவாமி சுங்கை சிப்புட் திருப்பணி தலைவர். வருகின்ற பதினாறாம் தேதி ஆறாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமது ஆலயத்தில் மிக விமர்சையாக மகா கும்பாபிஷேகம், ஐந்தாவது மகா கும்பாபிஷேகம் வந்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்க போ போகுது. அதன் தொற்றி நூறாவது ஆண்டு இரட்டிப்பு விழாவும் சேர்த்து சிறப்பாக இவ்வாண்டு மகிழ்ச்சியுடன் ஆலய நிர்வாகத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆலயம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்தாபனம் பட்டது. இந்த வேலானது கதிர்காமம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு வந்து யாழ்ப்பாணவர்கள் இங்கே குடியேறும் போது இங்கே பிரசித்தப்பட்டார்கள். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா முதல் கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் முதல் நடந்தது, இருபத்தி ஒன்பதில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் முதல் கும்பாபிஷேகமானது. அதன் தொட்டு இது ஐந்தாவது கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்க போகிறது.
ஆலய திருப்பணி சுமார் இருபது லட்சம் வெள்ளி செலவில் மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஓராண்டு காலமாக திருப்பணி நடைபெற்று அதன் கும்பாபிஷேக விழா காண உள்ளது என்றார். தமிழகத்தில் இருந்து வருகை புரிந்த தலைமை ஸ்தபதி ஸ்ரீதர் மற்றும் அவர்தம் குழுவினர்கள் கோவில் கோபுரங்களையும் சிற்பங்களையும் புறணமைத்ததுடன் அழகான முறையில் வர்ணங்களை தீட்டியுள்ளனர். மிக விசேஷமான முறையில் மூலவர் வேலாயுத பெருமானுக்கு ஏறக்குறைய ஒரு கிலோ தங்கத்தில் நிரந்தர தங்க அங்கியும் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட மயில் வாகனத்துடன் கருங்கல் பீடம் அமைக்கப்பட்டுள்ளது. விசேஷ காலங்களுக்காக புதியதாக மேலும் ஒரு ஐம்பொன்னால் செய்யப்பட்ட உற்சவமூர்த்தி ஆறுமுக கடவுள் இந்தியாவிலிருந்து தருவிக்கப்பட்டுள்ள தகவலை சங்கர் கணேஷ் தெரிவித்தார். இந்த ஆலயத்தில் உள்ள சிலைகள் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு பக்தர்களை கவரும் வகையில் அமைந்துள்ளது.
ஆலயத்தின் மேல் கூரையிலுள்ள சுற்றுப்புற மதிலில் புதியதாக அமைக்கப்பட்ட முருகனின் ஆறுபடை வீடுகள் மிகவும் அற்புதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலயத்தின் இரு பிரதான நுழைவாயிலில் புதியதாக அழகிய சிற்ப வேலைகளை கொண்ட பெரிய தூண்கள் நிறுவப்பட்டுள்ளதுடன் ஆலயத்தின் அனைத்து தூண்களிலும் பெரிய அளவில் புனரமைக்கப்பட்டு ஆலயம் தற்பொழுது கம்பீரமாக காட்சியளிக்கிறது. ஆலய மூலவரின் வெளிப்புற வலது பக்கம் புதியதாக பாம்பன் சுவாமிகளின் சிலையும் மற்றும் அவர் அருளிய குமரஸ்தவ மந்திரச் சொற்கள் கல்வெட்டாக இடம்பெற்றுள்ளது. ஆலய மகா மண்டபத்தின் இடதுபுற வளாகத்தில் புதியதாக வசந்த மண்டபம் ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலய மற்றும் சுற்று கோவில்கள் அனைத்திலும் உள்ள சுவர்கள் மற்றும் தரை பகுதிகளில் கிரானைட் கற்கள் புதியதாக பதிக்கப்பட்டுள்ளன. ஆலயத்தின் வெளிப்புற சுற்று மதில்களில் புதியதாக நந்தி வாகனமும் மற்றும் மயில் வாகன கற்சிலைகள் நிறுவப்பட்டுள்ளது. விநாயக பெருமான், மகா விஷ்ணு, ராஜ ராஜேஸ்வரி மற்றும் நவக்கிரக தேவதைகளின் சுற்று கோவில்கள் மிக நேர்த்தியாக புனரமைக்கப்பட்டு புதிய தோற்றத்துடன் தற்பொழுது காட்சியளிக்கிறது. கருவறையின் இரு பிரதான வாசலின் கதவுகள் இந்தியா மணிப்பூரிலிருந்து தருவிக்கப்பட்டு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆலயம் தற்பொழுது முழுமையாக மற்றும் நேர்த்தியான திருப்பணிகள் மேற்கொண்டு முற்றிலும் புதிய தோற்றத்தோடு புது பொலிவுடன் காட்சியளிக்கிறது. இந்த ஆலய கும்பாபிஷேக விழாவிற்கு மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன், மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன், சுங்கைசிப்புட் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் கேசவன், பிரதமரின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மூக்கன், தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்க நிர்வாக இயக்குனர் டத்தோ பி சகாதேவன் ஆகிய முக்கிய பிரமுகர்களும் வருகை புரிய உள்ளனர். ஆலயத்தின் பிரதான குருக்கள் சிவஸ்ரீ பூசா சர்க்குணன் சிவாச்சாரியார் மற்றும் தமிழ்நாடு, மலேசியாவைச் சேர்ந்த சுமார் முப்பது குருமார்களுடன் யாகசாலை பூஜைகளை நடத்தி மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி வைக்க உள்ளனர். இதற்கிடையில் நடைபெறும் மகேஸ்வர பூஜை, அன்னதான பூஜையிலும் சுற்றுவட்டார பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பு செய்யுமாறு ஆலய நிர்வாகத்தினர் கேட்டுக்கொள்கின்றனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.